You are all fine no? Last episodeல இந்த ஆஸ்க்கு இந்த ட்ரையாங்கிள் பொம்மை போட்டிருப்பீங்க. ஒரு சைடு வந்து இந்த ஏக்கு ஆட்டிடியூட்னு எழுதிக்கலாம், எஸ்ஸுக்கு வந்து ஸ்கில் இதை எழுதிக்கலாம், கேக்கு வந்து நாலேஜ். ஏஎஸ்கே ஏஎஸ்கே. நம்ம எல்லாருக்குமே பேஸ் என்னன்னா நாலேஜ். இந்த பேஸ் இப்படி இந்த கை இப்படி வச்சுக்கோங்க இல்லையா, இது என்ன நாலேஜ், காட் கிவன் நாலேஜ் எல்லாருக்கும் இருக்கு. ஒரு சிலர் வந்து நல்லா அந்த ஒரு பாட்டில் கூட ஒரு பாருங்க, சிங்க நடை போட்டு சிகரத்தல் ஏறுறது. ஸோ எதனால முடியுதுன்னா அந்த அவங்க ஆட்டிடியூட் நல்லா இருக்கு, பாசிட்டிவ் ஆட்டிடியூட். இந்த ஆட்டிடியூட்ல வர டிஏ பாருங்க, பாசிட்டிவ் ப்ளஸ் சைனில் போட்டிருக்கோம். ஸோ அந்த ஆட்டிடியூட் நல்லா இருக்கணும். ஸ்கில் எது செஞ்சாலும் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும். Different people do different things. When we want to come up in our lives, we have to do it differently. Different people do different things. When we want to come up in our lives, we should do it differently. So பலர் பல இதை செய்கிறாங்க. ஆனால் எந்த ஃபீல்டாக இருந்தாலும் நம்ம அதை டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது வித்தியாசமாக தெரியும், சரிங்களா? ஸோ பேஸ் வந்து நமக்கு நாலேஜ் எல்லாருக்கும் காட் கிவன் இருக்குது, இறைவன் கொடுத்தது இருக்குது. ஸோ நம்ம இந்த ரைட் ஹேண்ட் வந்து அதாவது இந்த ஆட்டிடியூட், அந்த திறமையாக செய்யும்போது கண்டிப்பாக லைஃப்பில் முன்னுக்கு வரலாம். ஆட்டிடியூட்ன்றது அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட், நெகட்டிவிட்டியே இருக்கக்கூடாது. அப்படியே நெகட்டிவ் இருந்தாலும் அதை வந்து நம்ம பண்ணோம் நிறையா பாசிட்டிவாக மா பார்க்கலாம். Attitude determines our altitude. ஆல்டிடியூட்னா height, ஹைட்னா உயரம், ஆல்டிடியூட்னாலும் சரிங்களா? சில மலை தொடர்கள் இல்லை ஒரு மலை குன்றை எடுத்துட்டாலும் ஹைட் ரெண்டாயிரம் அடி, மூவாயிரம் அடி, நாலாயிரம் அடி, ஐயாயிரம் அடி சொல்கிறோம். ஸோ ஆட்டிடியூட் டிட்டர்மைன்ஸ் our ஆல்டிடியூட்னா நம்ம பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருந்தால் கண்டிப்பாக எந்த அளவுக்கு நம்ம பாசிட்டிவாக இருக்கும் அந்த அளவுக்கு லைஃப்பில் முன்னுக்கு வரலாம். இப்போ நம்ம எபி சில எபிசோடாக வந்து த்ரீ லெட்டர் வேர்ட்ஸ் பார்த்துட்ருக்கோம். இந்த one two three three letter words பார்த்துட்ருக்கோம். போர்டில் பார்த்தீங்கன்னா கேன் இருக்குது, க்ரை இருக்குது, ஈட் இருக்குது, ஃபாக் இருக்குது, fan. Again we repeat, C A N வந்து can, C R Y வந்து க்ரை, ஃபேன். Can வந்து ப்ரெசன்ட்லேயும் வரும், ஃப்யூச்சர்லேயும் வரும். ஸோ கேனுக்கு என்ன எழுதிக்கலாம்னா பெர்மனன்ட் எபிலிட்டி. I can டூனா என்னால் செய்ய முடியும், you can டூனா உன்னால் செய்ய முடியும், உங்களால் செய்ய முடியும், you all can டூனா எல்லோராலும் செய்ய முடியும், we can டூனா எங்களால் செய்ய முடியும், they can டூனா அவர்களால் செய்ய முடியும், எகெயின் he can டூனா சின்ன பையன் அவனால் செய்ய முடியும், பெரியவராக இருந்தால் அவரால் செய்ய முடியும், she can டூனா அவளால் செய்ய முடியும், இவளால் செய்ய முடியும், பெரியவங்களாக இருந்தால் அவங்களால் செய்ய முடியும், இவங்களால் செய்ய முடியும். டூ அப்படின்னா இதால் செய்ய முடியும். I can அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கும்போது கண்டிப்பாக we can. அந்த கேன்றது இந்த மாடல், I can டூனா மாடல், கேன்றது அந்த ஒரு ஜெரி கேன், அந்த பெட்ரோலோ இல்லை வாட்டர் can எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த கேன் இருக்குது பாருங்கள், five litres, ten litres, fifteen litres, அது வந்து அதாவது அந்த கேனுன்ற போது அது வந்து நவுனாக வருது. இந்த கேன் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எழுதிக்கிறது மாடல், மாடல் ஆக்சிலரி பேர். ஸோ கேன்னா முடியும், கேன் ப்ரெசன்ட்லேயும் வரும், ஃப்யூச்சர்லேயும் வரும். ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா இதை தமிழில் நம்ம டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது ஐ ஆம் ஏபிள் டு டூவும் I can டூவும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். I can டூனா சொன்ன மாதிரி பெர்மனன்ட், I am able டுனா temporary. இப்போ ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரியில் இருக்கார், ட்ரீட்மெண்ட் ஆகிடுச்சு, அவர் சீஃப் டாக்டர் பார்த்துட்டு ரிலீவ் பண்ணணும், காலை அடிபட்டு படுத்திருக்காருன்னு வைங்களேன், ஒன் மந்த் கழிச்சு டிஸ்சார்ஜ் பண்ணணும். ஸோ அந்த டாக்டர் எப்படி கேட்பார், can you lift your leg அல்லது can you வாக்னு கேட்க முடியாது. ஏன்? அடிபட்டு தான் அவர் படுத்திருக்கார். எப்படி கேட்பார்? Are you able to walk, are you able to lift your leg, இல்லை கை அடிப்பதுனா are you able to lift your hand. So இந்த டெம்பரரி தான் கேட்கணும். ஏன்னா கேன் தான் நடக்கிறவர் இல்லை எழுதக்கூடிய கையோ காலோ அடிபட்டு பெர்மனெண்ட் வந்து பாதிச்சிருச்சு. ஸோ பெர்மனெண்ட் தான் can, able to இருந்தால் டெம்பரரி. ஸோ இந்த மாதிரி நிறைய ஒன்று பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். Till then take care, bye.